அன்பிற்கினிய பொள்ளாச்சி நகரத்தின் இலக்கிய தேனீக்களே, இந்த மாலை பொழுதில் உங்களை எல்லாம் இந்த மன்றத்திலே கம்பன் கலைமன்றத்தினுடைய நிகழ்விலே சந்திப்பதில் மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். கம்பன் கலைமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மதிப்பிற்குரிய அண்ணன் திரு தர்மராஜ் அவர்களால் துவக்கப்பட்டது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அதன் தொடக்க காலத்திலே இருந்து அதன் நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு வருகின்ற அன்பர்களில் நானும் ஒருவன். தொடக்க காலத்தில் திரு சீபா கந்தசாமி அவர்கள், போவா ராதா அண்ணன் அவர்கள், நம்முடைய மதிப்பிற்குரிய கதிரவன் ஐயா அவர்கள் போன்றவர்களோடு கவிஞர் தேனரசன் இவர்களையெல்லாம் அவர்களோடு சேர்ந்து நானும் பல முறை கம்பன் கலைமன்ற நிகழ்வுகளிலே கலந்து கொண்டு பயனடைந்திருக்கின்றேன், மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றேன். செல்லமக்கா அவர்களுடைய அன்பையும் நம்முடைய தர்மராஜ் அண்ணன் அவர்களுடைய பாசத்தையும் என்னுடைய மனதில் எப்போதும் நான் பசுமையாக கொண்டிருக்கிறேன். இங்கே பேசிய பலரும் என்னை ஒரு மொழிப்போர் தியாகி, ஈகையர் என்றெல்லாம் பலபட பாராட்டினார்கள். எனக்கு இந்த கம்பன் கலைமன்றம் என்று தமிழ் சுடர் என்றொரு விருதினையும் பாராட்டினையும் செய்து செய்திருப்பது எனக்கு மிகவும் பெருமைக்குரியது, நன்றி பாராட்டத்தக்கது. இந்த கம்பன் கலைமன்றத்தை அண்ணன் தர்மராஜ் அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் சீரோடும் சிறப்போடும் மிக்க பயனுள்ள வகையிலும் தொய்வில்லாமல் நடத்தி வரும் இந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் பாராட்டையும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நண்பர் கே எம் சண்முகம், திரு விவேகானந்தன், திரு செல்வராஜ், திரு ரவீந்திரன், சிடிசி ரவீந்திரன், மருத்துவர் அஜ்மல் கான், செயலாளர் சிரம் சிறப்பான ஒரு செயலாளர் தேனா சிவகுமார் ஒவ்வொரு முறையும் நல்ல தமிழ் பாடல்களை பாடி அனைவரையும் மகிழ்விக்கும் கானமுது நசீர் ஆகிய அனைவருடைய அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள் உரித்தாக்குகிறேன். இன்றைய நாள் நினைவு கூறத்தக்க ஒரு நாள். பல வகைகளில் காதலர் தினம் என்று குறிப்பிட்டார்கள். அதிலே இரண்டு வேறு கருத்துக்கள் இருக்கத்தான் செய்கின்றது. காதலர் தினம் என்பது சாதியத்தை சாதிய கட்டமைப்பை ஒழிக்கின்ற ஒரு குறியீடாக நான் பார்க்கிறேன். எங்களை போன்ற பகுத்தறிவாளர்கள், சமுதாய சிந்தனையாளர்கள் இந்த காதலர் தினத்தை வரவேற்கிறோம். பெரியார் அவர்களிடத்திலே தேசிய கல்லூரி மாணவர்களும் சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரி மாணவர்களும் சென்று நாங்கள் ஒரு கலப்பு திருமணம் செய்து வைத்திருக்கின்றோம் என்று சொன்னார்களாம். அதாவது கல்லூரியில் படிக்கின்ற ஒரு மாணவனுக்கும் ஒரு மாணவிக்கும் திருமணம் செய்து வைத்திருக்கின்றோம் என்பதை கலப்பு திருமணம் என்று சொன்னார்களாம். அதுக்கு பெரியார் அவர்கள், ஆட்டுக்கும் மாட்டுக்குமா கல்யாணம் செய்து வைத்திருக்கிறீர்கள், ஒரு மனித குழந்தைக்கும் இன்னொரு மனித குழந்தைக்கும் திருமணம் செய்து வைத்திருக்கிறீர்கள், இதை சாதி மறுப்பு திருமணம் என்று சொல்லுங்கள், சீர்திருத்த திருமணம் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அந்த காலத்திலே இருந்து சனாதனம் எதையெல்லாம் தடை செய்து வைத்திருந்ததோ, பெண்களை எப்படி அடிமையாக வைத்திருந்ததோ, அந்த கட்டமைப்புகளை ஊடறுத்து கொண்டு வெளிவந்தது தான் இந்த காதல் திருமணம். காதலர் திருமணங்கள் என்பதெல்லாம் சங்க காலத்திலே இருந்து தொன்று தொட்டு இருந்து வருகின்ற நடைமுறை. அதையெல்லாம் எப்பொழுது சனாதனம் என்பது நம்முடைய சமுதாயத்துக்குள் ஊடுருவியதோ அப்பொழுது அது சிதைத்தது, இன்றாலும் சிதைத்து கொண்டு வருகிறது. இதை தமிழ்நாடு, கேரளம், கர்நாடகம், மகாராஷ்டிரா, தெலுங்கானா என்று தென் மாநிலங்கள் கடுமையாக எதிர்த்து போராடி கொண்டு வந்தன, வந்து கொண்டிருக்கின்றன. ஆக இந்த காதலர் தினம் என்பது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று, ஒரு புரட்சிகரமான மாற்றங்களின் அடிப்படையான ஒன்று என்று நாங்கள் கருதுகிறோம். அப்படி ஒரு நாள் இந்த நாள். இன்னொரு வகையில் இந்த நாள் இந்தியாவின் விடுதலை போராட்டத்திலே குறிக்கப்பட வேண்டிய ஒரு வரலாற்று நிகழ்வு என்று சொன்னால் அது ஜாலியன் வாலாபாக் படுகொலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் பஞ்சாபில் ஜாலியன் வாலாபாக்கில் கூடிய மக்கள் கூட்டத்தை கலைப்பதற்கு, அதாவது விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவாக கூடிய மக்கள் ஆயிரம் பேர்களுக்கு மேல் இருக்கும் ஒரு ஒரு சதுக்கத்தில், அதுக்கு ஒரே ஒரு நுழைவு வாயில் தான் உண்டு, தப்பி போவதற்கு ஒன்று வழி கிடையாது, ஒரே ஒரு கிணறு நடுவில். அந்த இடத்துல ஜெனரல் டயர் என்கிற வெறியன், பிரிட்டிஷ் வெறியன், அவன் தன்னுடைய படை வீரர்களை கொண்டு எந்திர துப்பாக்கியால் ஆயிரம் ரவுண்டுகளுக்கு மேலே சுட்டிருக்கிறான். அதில் செத்தவர்கள் என்றால் எழுநூற்றி ஐம்பது பேர், கால் கைகள் முடமாக்கப்பட்டவர்கள், அந்த கிணற்றிலே குதித்து இறந்து போனவர்கள் ஒரு மூவாயிரம் பேர். இவ்வளோ பெரிய ஒரு கொடிய நிகழ்வு அன்று நிகழ்ந்தது. அந்த டயர் சொன்னான், என்னுடைய துப்பாக்கி பெட்டிகளே தோட்டாக்கள் தீர்ந்து விட்டன, இல்லை என்றிருந்தால் இன்னும் ஆயிரம் பேரையாவது கொன்றிருப்பேன் என்று சொன்னான். அந்த ஜெனரல் டயரை தேடிச் சென்று கொலை செய்ய முயன்று இந்தியாவினுடைய பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலே வெடிகுண்டுகளை வீசி தங்களுடைய எதிர்ப்புகளை காட்டியவர்கள் இளம் வீரர்கள் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ். அவர்கள் மூவரும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டார்கள். வழக்கு நடந்தது. பிறகு அவர்கள் மூவருக்கும் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்திடத்திலே அவர்கள் கருணை கோரவில்லை. மகாத்மா காந்தி இடத்திலே போய் பலரும் முறையிடுகிறார்கள், இந்த இளம் வீரர்களுக்கு தூக்கு தண்டனை விதித்திருக்கிறார்கள், நீங்கள் மனது வைத்தால் அதை மாற்ற முடியும் என்று சொன்னார்கள். அப்போது காந்தியை இந்த கொள்கையை நிராகரித்து விட்டார். நான் அகிம்சை கொள்கையிலே நாட்டமுடையவன், நம்பிக்கை உடையவன், எனக்கு தீவிரவாதத்திலே நம்பிக்கை இல்லை, அதனால் இவர்களை நான் காப்பாற்றுவதற்கு பரிந்துரை செய்ய மாட்டேன் என்று காந்தி மறுத்துவிட்டார். அந்த தீரர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று பிப்ரவரி பன்னெண்டாம் நாள் தூக்கில் இடப்பட்ட நாள் இந்த நாள் என்பதை இங்கே நினைவூட்ட விரும்புகிறேன். ஏன் அதை இங்கே சொல்கிறேன் என்று சொன்னால், தோழர்களே, என்னுடைய குரல் வளை கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்டதிலிருந்து இன்னும் முழுமையாக மீளவில்லை. கொஞ்சம் குளறி திக்கி திணறித்தான் நான் பேச வேண்டியிருக்கிறது. பொறுத்து கொள்ளுங்கள். தொடர்ந்து செவிமடுக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் இந்த ஜாலியன் வாலாபாக்கை பற்றி நான் இவ்வளவு தூரம் விரிவாக பேசுகிறேன் என்று சொன்னால், நான் பொள்ளாச்சி இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே கலந்து கொண்ட, இன்றும் உயிரோடு இருக்கின்ற, உயிர்ப்போடு இருக்கின்ற மொழிப்போர் தியாகிகளில் ஒருவன். இங்கே இருக்கின்ற பெரியவர்கள் சில பேருக்கு இங்கே என்ன நடந்தது என்று தெரிந்திருக்கும். ஆனால் இளைய தலைமுறைக்கு அது என்னவென்றே தெரிந்திருக்காது. அண்மையில் நான் ஒரு நீதிபதியினுடைய ஒரு பேட்டியை நான் நேர் நேர்காணலை பத்திரிகை செய்தியாக படித்தேன். அவர் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளில் ஒருவர். அவர் தன்னுடைய மகனோடு அண்மையில் வெளிவந்த பராசக்தி திரைப்படத்தை போய் பார்த்திருக்கிறார். அப்பொழுது மகனிடத்தில் கேட்டிருக்கிறார், இந்த போராட்டம் என்னவென்று உனக்கு தெரியுமா என்று கேட்டிருக்கிறார். அந்த பையன் சொல்லியிருக்கிறான், இது என்னவென்று எனக்கு தெரியாது, ஆனால் தீவிரமாக ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது என்று மட்டும் இந்த படத்தின் மூலம் எனக்கு புரிந்து கொள்ள முடிகிறது, ஆனால் என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை என்று அவன் சொல்லியிருக்கிறான். அதற்கு அந்த நீதிபதி சொல்லியிருக்கிறார் சொல்கிறார், என் மகன் இப்படி சொன்னான், இது எனக்கு மிகவும் வருத்தத்தையும் அவமானத்தையும் தந்தது என்று சொல்கிறார். ஏனென்றால் அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய உரிமை போராட்டம் என்ன என்பதை நாம் சொல்லித்தர மறந்துவிட்டோம். அது மிகவும் துக்ககரமானது, அவமானகரமானது என்று அவர் பதிவு செய்கிறார். அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்த வேண்டிய பொறுப்பு என்னை போன்ற மூத்த தலைமுறைக்கு இருக்கிறது. என்னை போன்றவர்கள் மறைந்தாலும் அடுத்து இருக்கின்ற தலைமுறைகள் அதை கொண்டு சென்று முன்னேறி செல்ல வேண்டும். எனக்கு ஒரு பட்டம் கொடுத்தார்கள், தீ கவிச்சுடர், தமிழ் சுடர் என்று. அந்த சுடர் என்பது பெரியாரினுடைய கல்லறையில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு கைவிளக்கு ஏந்தி நிற்கும். அந்த சுடரொளி தான் அந்த தமிழ் சுடர். பராசக்தி என்று அந்த படத்தினுடைய பெயர் முடிவிட்டிருக்கிறது. அது பராசக்தி என்பது அண்ணா எழுதிய தீ பரவட்டும் என்ற தொடரினுடைய தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கிறோம். தீ என்பது எப்போதுமே அறிவினுடைய அடையாளம், நெருப்பு. மனிதகுல வரலாற்றினுடைய திருப்பு முனையே மனிதர்கள் நெருப்பினுடைய உபயோகத்தை கண்டுபிடித்தது தான். அதுதான் மாற்றத்தினுடைய முதல் விது. நெருப்பு எப்பொழுதுமே மேல் நோக்கித்தான் படரும். நெருப்பு கீழ் நோக்கி பரவாது, மேல் நோக்கித்தான் செல்லும். அதனுடைய அடையாளம் தான் அறிவு. எதுக்கு இதெல்லாம் சொல்லப்படுகிறது என்றால், ஏதோ எனக்கு தலைமை உரை ஒரு இருபது நிமிடம் பேசுங்கள் என்று சொன்னார்கள் என்று சொல்வதற்காக ஏதோ பேச விரும்பவில்லை நான். அந்த மொழி போராட்டம் என்பது நம்முடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்தது. நம்மை நோக்கி படையெடுப்புகள் மாலிக் கபூர் காலத்திலே இருந்து நடந்திருக்கிறது. அது வந்து அரசியல் படையெடுப்பு, அது வந்து கொள்ளையடி செல்லு போவதற்கான ஒரு ஆதிக்க படையெடுப்பு. ஆனால் வடநாட்டிலே இருந்து பிரிட்டிஷ்காரன் காலத்துக்கு பின்னாலும் நம்ம மேல் க கலாச்சார படையெடுப்புகள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ராஜாஜி அவர்கள் காந்தியாரை கூட்டிக் கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே இந்தி பிரச்சார சபைகளை தோற்றுவிக்கிறார். அதுதான் நம்முடைய கேட்டினுடைய முதல் விதை. அதை தொடர்ந்து பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து முப்பத்தி ஏழில் ராஜாஜி ஆட்சிக்கு வருகிறார். அந்த ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் கட்டாய இந்தியை தமிழர்கள் மேல் திணிக்கிறார். எட்டாம் வகுப்பு வரைக்கும் படித்தால் போதும் என்று சொல்கிறார்கள். எட்டாம் வகுப்பு வரைக்கும் படித்தால் போதும் என்று சொன்னால் என்ன பொருள்? அதற்கு மேல் நீ படித்தாக வேண்டிய கட்டாயம் என்பது அதுக்குள்ளே தொக்கி நிற்கிறது என்பது பொருள். ஆக சுதந்திர போராட்டம் என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கே ஒரு பக்கம் இருக்க, பிரிட்டிஷ்காரன் நமக்கு நாற்பத்தி ஏழு விடுதலை தருகிறார். ஆனால் இந்த மொழி போராட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே நடக்கிறது. அது ஒரு பெரிய போராட்டம், நீண்ட நெடிய போராட்டம், ஓராண்டு காலம் நடக்கிறது. அப்பொழுது ராஜாஜி அவர்களுடைய கையாளாக இருந்த ஒரு பிராமண நீதிபதி பெரியாருக்கு மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கிறார்.
அந்த மூன்றாண்டு கடுங்கால தண்டனை பெல்லாரி சிறைக்கு அனுப்பப்படுகிறார் பெரியார். அங்கே போய் அவருடைய உடல்நலம் குன்றி விடுகிறது. அண்ணா, பட்டுக்கோட்டை அழகிரி போன்ற தமிழ்நாட்டில் இருந்த அன்றைக்கு இருந்த தலைவர்கள், நாவலர் சோமசுந்தரம் பாரதியார், உமா மகேஸ்வரம் பிள்ளை போன்ற பெரும் பெரும் தலைவர்களெல்லாம், திருவிக்கா போன்றவர்களெல்லாம் சிறைக்கூடத்தில் இருக்கிறார்கள். அப்பொழுது ஏற்பட்ட ஒரு ஆட்சி மாற்றத்தின் காரணமாக இந்தியாவில் இருந்த காங்கிரஸ் மந்திரி சபைகள் பதவி விலக வேண்டி வருகிறது. அப்படி பதவி விலகிய போது இங்கே கவர்னருடைய வைஸ்ராய் கவுன்சிலினுடைய ஆட்சி நடைபெறுகிறது. அப்பொழுது அப்படி வந்தவர் தமிழ்நாட்டுக்கு லார்டு எர்ஸ்கின். அந்த லார்டு எர்ஸ்கின் வந்தவுடன் செய்த முதல் காரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலே அத்தனை தமிழ் போராளிகளையும் விடுதலை செய்தார். அப்படி விடுதலை விடுதலை செய்யப்பட்ட பொழுது பெரியாரும் மற்ற தமிழ் தலைவர்கள் அத்தனை பேரும் வருகிறார்கள். அந்த போராட்டம் தமிழர்களிடையே இருந்த பிரிவினைகளையெல்லாம் ஒன்று பண்ணியது. நம்முடைய செந்தலை கௌதமன் அவர்கள் கூட இரண்டு நாட்களுக்கு முன்பு பேசியதை நான் பார்த்தேன் முகநூலில். மறைமலையடிகள் தனித்தமிழ் இயக்கவாதி, பெருஞ்சித்திரனார் போன்றவர்களெல்லாம் அவர் அணியில் இருந்தவர்கள். அவர்களுக்கும் பெரியாருக்குமான மனக்கசப்புகள், பெரியாரை கொலை செய்ய வேண்டும் என்று கூட அவர் பேசினார் மறைமலையடிகள். அந்த அளவுக்கு இதுவரைக்கும் இடையே கசப்புகள் இருந்தன. அதையெல்லாம் நீங்கி நேர் செய்தது இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில். இந்த லார்டு எர்ஸ்கின் வந்து இவர்களெல்லாம் விடுதலை செய்த போது பொள்ளாச்சி, இதே பொள்ளாச்சி நகர சபையில் லார்டு எர்ஸ்கினுக்கு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அந்த வரவேற்பு கொடுத்தவர் அன்றைக்கு பெரியாரினுடைய அணுக்க தொண்டராக இருந்த என்னுடைய தாத்தா கிருஷ்ணசாமி அவர்கள். அதற்கு செய் அதை அந்த வரவேற்புக்காக அவர் தயாரித்து போட்டு கொண்டிருந்த ஒரு மேலங்கி, கருப்பு கோட்டு இன்றும் நான் வைத்திருக்கிறேன். இது ஏதோ என்னை பற்றிய விளம்பரத்துக்காக சொல்லப்படுவது அல்ல. தமிழ்நாட்டு மக்கள் தமிழ் மொழியின்பால் கொண்டிருந்த பற்றும் பாசமும் அவர்களுடைய போர் குணமும் எத்தகையது என்பதற்காக இதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அவன் ஜெனரல் டயர் சுட்டான் இல்லையா, அறுபத்தைந்து முப்பத்தி எட்டு முப்பத்தொன்பதுக்கு பின்னாலே தொடர்ந்து அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது நீடித்து கொண்டே வருகிறது. நாற்பத்தி எட்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டில் நாங்களெல்லாம் படிக்கும் பொழுது திரும்பவும் இந்தி வருகிறது. அந்த இந்தியில் என்ன சொல்கிறார், நீ பேப்பரை எழுதினால் போதும் உனக்கு மார்க் உண்டு, சரியானபடி எழுத வேண்டியதில்லை, அந்த எழுத்து திருப்பி எழுதினால் மார்க் உண்டு என்று சொன்னார்கள். நாங்கள் அன்றைக்கும் அதை எதிர்த்தோம்.
அன்றைக்கு நாங்கள் அந்த இந்தி இந்தி மொழியை எதிர்த்தோம். ஏனென்றால் நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொள்வது என்பது வேறு, உங்கள் மேல் திணிக்கப்படுவதை நீங்கள் அடிமைகளாக இருந்து ஏற்றுக்கொள்வது என்பது வேறு. வெள்ளைக்காரன் ஆங்கிலத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தான். எப்படி என்றால் நம்மளை அடிமைப்படுத்தி அவன் செய்து கற்று கற்றுத்தரவில்லை, கட்டாயப்படுத்தவில்லை. நம்முடைய மக்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள், படித்தார்கள். ஏன் படித்தார்கள் என்றால் நம்முடைய கிராமங்களிலே பள்ளிக்கூடங்கள் இல்லை. சனாதனம் ராஜாஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பொழுது பத்தாயிரம் பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடினார்கள். ஏன் என்று சொன்னால் அது வரி சுமை, அரசாங்கத்துக்கு சுமை, செலவினம் என்று சொல்லி நம்முடைய அறிவு மழுங்கடிக்கப்பட்டது, கல்வி வாய்ப்பு மறு மறுக்கப்பட்டது. ஆனால் ராஜாஜியினுடைய ஆட்சி வீழ்த்தப்பட்ட பொழுது காமராஜர் வந்தார் அந்த இடத்திற்கு. அவரை பெரியார் பச்சை தமிழன், காமராஜரை ஆதரியுங்கள் என்று சொன்னார். அதன் பின்னணியிலே ஒரு சூத்திரம், ஒரு அரசியல் இருந்தது. பெரியாருடைய அழுத்தத்தால் காமராஜர் தமிழ்நாடு முழுவதும் கல்வி க பள்ளிக்கூடங்களை கொண்டு போய் சேர்த்தார். ஓராசிரியர் பள்ளிக்கூடங்களை கூட நியமித்தார். அப்படி ஒரு ஓராசிரியர் பள்ளிக்கூடத்திலே ஆசிரியராக வந்தவர் தான் நம்முடைய தர்மராஜ அண்ணன் என்பதை உங்களுக்கு நான் இங்கே சுட்டி காட்ட விரும்புகிறேன். இது பல பேருக்கு தெரியுமோ தெரியாத எனக்கு தெரியவில்லை. காலம் மனிதனை புதிது புதிதாக வார்க்கிறது. இந்த மனிதன் எழுந்து நிற்பானா, விழுந்து நொறுங்கி போவானா தெரியவில்லை. டாக்டர் வந்தால் தெரியும் என்று ஜெயகாந்தன் ஒரு ஒரு கதையிலே முடித்திருப்பார். அந்த முடிவின் தொடக்கம் இங்கே தொடங்கியது. அந்த அந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. பதினைந்து ஆண்டுகள் ஆங்கிலம் நீடிக்கலாம், இந்திய ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வரைக்கும் நாள் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த அரசியல் நிர்ணய சபையில் இந்தியை வென்றதற்கும் தமிழ் தோற்றதற்கும் ஒரு ஓட்டு தான் வித்தியாசம். அதெல்லாம் சதியால் சூழ்ச்சியால் நாம் தோற்கடிக்கப்பட்டோம். இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக வர வேண்டிய அல்லது அலுவல் மொழியாக அரசாங்க மொழியாக வந்திருக்க வேண்டியது தமிழ் மொழி. அத்தனை சிறப்புகளும் அதற்கு உண்டு.
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அண்ணா அவர்கள் நேரு இருந்த காலத்திலே அறுபத்தி மூணில் பார்லிமெண்ட்டில் பேசுகிறார், பாராளுமன்றத்தில். அதை ஏற்றுக்கொண்ட நேரு ஈவி கே சம்பத் அவர்களை அழைத்து, உங்களுக்கு செந்தலை கௌதமன் அவர்களுக்கு இந்த வரலாறு தெரிந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஈவி கே சம்பத் அவர்களை அழைத்து அவரிடத்தில் ஒரு உத்தரவாதத்தை தருகிறார். அந்த உத்தரவாதத்தை பெற்றுக்கொண்டு சம்பத் அவர்கள் சென்ற பின்னால் என்ன நடக்கிறது என்று சொன்னால், பார்லிமெண்ட்டில் நேரு சொன்ன வாக்குறுதியையே திருத்தி தீர்மானமாக வரைவு வரைவு தீர்மானமாக முன்மொழிகிறார்கள். அப்பொழுது திரும்பவும் ஈவி கே சம்பத் அவர்கள் நேருவை சந்தித்து சண்டை போடுகிறார், உங்களுடைய வாக்குறுதி என்ன ஆயிற்று என்று. அப்பொழுது நேரு அவர்கள் தன்னுடைய அரசாங்க முத்திரை பதித்த லெட்டர் பேடில் கடித காகிதத்தில் எழுதி பிரதம மந்திரி ஜவஹர்லால் நேரு இந்தியா என்று கையொப்பமிட்டு அதை கொடுத்து அதை இந்த வாக்குறுதியை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றியிருந்தார். ஆனால் நம்முடைய என்ன சொல்வது துரதிர்ஷ்டம் என்று அதெல்லாம் நான் ஒரு வடமொழியாக நான் சொல்ல வேண்டி இருக்கிறது. நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் எதிர்பாராமல் இறந்து போகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் பிரதம மந்திரியாக லால் பகதூர் சாஸ்திரி வருகிறார். அந்த சாஸ்திரியை இந்த ஆர்டிகல் பதினாலை திருத்த வேண்டும் என்று சொல்கிறார். அப்பொழுதுதான் இந்த போராட்டம் வெடிக்கிறது. அண்ணா அவர்கள் பாராளுமன்றத்திலே ஒரு நிறைய உரையாற்றினார். இந்த பராசக்தி பாடத்திலே அந்த உரையெல்லாம் நீக்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் அது ஒரு வரலாற்று பெருமை மிக்க ஒரு உரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி ஜனவரி இருபத்தாறு துக்க நாளாக கடைப்பிடியுங்கள் என்று அண்ணா தமிழர்களுக்கு சொன்னார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி ஜனவரி இருபத்தைந்தாம் நாளே மதுரையிலே நம்முடைய மாணவர்கள் போராட்டம் துவக்கினார்கள். அன்றே மாணவர்கள் தாக்கப்பட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக இந்த போராட்டம் நடக்கிறது. சென்னை, வேலூர், நெல்லிக்குப்பம், குமாரபாளையம், பவானி, திருப்பூர், மதுரை, கோவை என்று வரிசையாக ஒவ்வொரு ஊரிலும் நடக்கிறது. நிறைய இளைஞர்கள் தங்களை தாங்களே தீயிட்டு மாய்த்து கொண்டார்கள். அவர்களைத்தான் நாங்கள் ஈகியர்கள் என்று சொல்கிறோம். தங்கள் இன்னுயிரை ஈத்தவர்கள் பலர் விஷமறிந்து மாண்டு போனார்கள். இன்னும் சிலர் தூக்கிலே தொங்கினார்கள். அன்றைக்கு இந்த காங்கிரஸ்காரர்கள் எல்லாம் ஏளனம் செய்தார்கள். இவர்களெல்லாம் கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் செத்து போனவன், குடும்ப பிரச்சனையால் செத்து போனவன் என்றெல்லாம் ஏகடியம் பேசினார்கள். அந்த காங்கிரஸ் அரசு, காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் நீ வீரியம் தாங்க முடியாமல் வீழ்ந்து போனது. மக்களின் எதிர்ப்பு என்பது உள்ளத்தீ, அது அகத்தி, அது அடங்கி கிடக்கிறது. அந்த நெருப்பு அது எப்போது சுட்டு விரல் மையாக வெளிப்படும் என்பது அறுபத்தி ஏழில் தெரிந்தது. அதுதான் தீ பரவட்டும் என்கிற அகத்தி, அது இன்றும் இருக்கிறது. அந்த போராட்டத்துக்கு ஒரு வடிவம்தான் பிப்ரவரி பன்னெண்டாம் நாள் பொள்ளாச்சியில் ஜெனரல் டயர் அங்கே என்ன செய்தானோ பஞ்சாபில் லால் ஜாலியன் வாலாபாக்கில், அதைத்தான் இங்கே ஒரு சாமிநாதர் என்கிறவர் செய்தார். இங்கே இருந்த டிஎஸ்பியாக இருந்த சாமிநாதன் என்பவர் பொள்ளாச்சியினுடைய ஜெனரல் டயர். இல்லை என்றால் இராணுவம் வந்து ஆறு ஆறு லாரிகளில் இராணுவம் வந்தது. அந்த ஆறு லாரி இராணுவத்தினுடைய மிஷின் கன் மாட்டியிருந்தார்கள். அந்த மிஷின் கன்னில் சுட்டு பொள்ளாச்சியில் சுமார் அறுபது பேர் உயிரிழந்து போனார்கள். ஒரு பணத்தை கூட நாங்கள் கையில் தொட முடியவில்லை, யாரையும் சென்று மீட்க முடியவில்லை. குற்றுயிரும் கொலையுமாய் கிடந்தவர்கள்லாம் கோவை மருத்துவமனையில் இருந்தார்கள். யாரையும் சென்று சந்திக்க முடியாது. இதை இங்கே ஆட்சியராக இருந்த ரங்கமணி என்கிற ஒரு இளைஞன் அதற்கு நான் ஆணை தர மாட்டேன் என்று மறுத்தான். அந்த ரங்கமணி இருத்தடி இன்றைக்கு வரைக்கும் ரங்கமணியுடைய வரலாறு இருத்தடி செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு அதிகாரி, இளம் சப் கலெக்டர். அந்த சப் கலெக்டரை மூன்று நாள் கழித்து சாமிநாதன் டிஎஸ்பி அவர்கள் அவருடைய இல்லத்தை செஞ்சு உன்னை நான் சொட்டு கொண்டு வருவேன் என்று சொன்னான். அப்பொழுது அந்த ரங்கமணியினுடைய தகப்பனார் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் இந்த சாமிநாதனத்தில் கெஞ்சினார், என் மகனை ஒன்றும் செய்து போயாதே என்று. ஆனால் சில மணித்துளிகளில் கோவையிலிருந்து வந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், மாவட்ட கலெக்டர் டிஎஸ்பி இடத்துல, இவர் எங்களுடைய ஆள், நீ வந்து ரெவன்யூ அதிகாரியினுடைய ஆணை இல்லாமல் துப்பாக்கி சூட்டுக்கு எப்படி ஆணையிட்டு அது தப்பு, அதனால் உண்மையில் தான் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார். இதெல்லாம் வரலாற்றுக்கு பின்னால் நடந்த சம்பவங்கள். நாங்கள் அதனால் தான் சொல்கிறோம், இது பொள்ளாச்சி அல்ல, இது இன்னொரு ஜாலியன் வாலாபாக். நாங்கள் ஆட்சியாளர்களிடத்தில் வைக்கிற கோரிக்கை என்னவென்று சொன்னால், பொள்ளாச்சி மட்டுமல்ல, பொள்ளாச்சியிலே எங்களுக்கு முகமுடியாமல் செத்துப்போன அந்த மனிதர்களுக்கு நினைவு தூண் வைக்க வேண்டும் என்று சொன்னோம். இதைத் தொடர்ந்து செந்தலை கௌதம் அவர்களுக்கு இந்த சம்பவமெல்லாம் தெரிந்திருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. இதை இங்கே பதிவு செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. சிறிது கால அவகாசமானாலும் செவிமறுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். சி சுப்பிரமணியம் ஐயா அவர்களும் ஓபி அழகேசன் ஐயா அவர்களும் அப்பொழுது டெல்லி பாராளுமன்றத்தில் அமைச்சர்களாக இருந்தார்கள். லால் பகதூர் சாஸ்திரி அமைச்சரவையில் அவர்கள் தங்களுடைய பதவிகளை துறந்து விட்டு பொள்ளாச்சி வந்தார்கள். பொள்ளாச்சிக்கு வந்து எங்களெல்லாம் மாணவர்களெல்லாம் சந்திக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நானும் ஒரு இருபது முப்பது மாணவர்களும் போய் அவர்களை அருட்செல்வர் மகாலிங்கம் ஐயா அவர்கள் இல்லத்தை சந்தித்தோம். அப்பொழுது திரு சி சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும் எனக்கும் ஒரு வாக்குவாதம் வந்தது. நான் துணிச்சலாக அவரிடத்தில் பேசினேன். உங்களுடைய நீங்கள் வந்திருப்பது ஒரு துக்க நிகழ்வுக்காக. இந்த ஊரிலே அறுபது பணங்கள் விழுந்திருக்கின்றன. அறுபது பேர், அறுபது குடும்பங்களிலே தாய்மார்கள் தங்களுடைய உறவினர்கள் இழந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றி விசாரிப்பதற்கு உங்களுக்கு நேரமில்லை. ஆனால் எங்களுக்கு நீங்கள் புத்திமதி சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். எங்களுக்கு தேவை உங்களுடைய புத்திமதிகள் அல்ல. பிறகு உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார்கள். நான் வந்து சொன்னேன், இந்த ஊருக்கு அமைதி திரும்ப வேண்டும். இந்த ஊரில் இருக்கிற மக்கள் இந்த இருபத்தி மூன்று நாட்களும் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் இருக்கிறோம். இந்த இராணுவ முற்றுகை போல நீங்கள் விலக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அதற்கு பின்னால் தான் இங்கே இராணுவ முற்றுகை விலக்கப்பட்டது. இத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் தாண்டி கொண்டு தான் நாம் வாழ்ந்திருக்கிறோம். இந்த தலைமுறை இன்னும் ஒரு கொடுமையான காலகட்டத்தை சந்திக்க வேண்டிய இருக்கிற நண்பர்களே, கவனமாக இருக்க வேண்டும். நாம் போராடும் துணிவோடும் அந்த தீ நம்முடைய அகத்திலே இருந்து அணைந்து விடாமலும் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி வருகிறேன். வணக்கம்.